வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை VETHATHIRI மகரிஷி அவர்கள் நம்மோடு சூக்குமமாக நிறைந்து இந்த சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து. தெய்வப்புலவர் வாக்கு. ஒரு சயின்டிஸ்ட்டு இருந்தாராம். அவர் ஒரு கூண்டில் ஒரு எலி வளர்த்துருக்கிறார். அந்த எலிக்கு பசி எடுத்தால் கூண்டில் உள்ள மணியை அழுத்துறதுக்கு கற்றுக் கொடுத்துருந்தார். பசி எடுத்ததுன்னா எலி அந்த மணியை அடிக்கும். சயின்டிஸ்ட் வந்து அதுக்கு உணவு கொண்டு வந்து தருவார். ஒரு எலியை இந்த அளவுக்கு பழக்கிட்டோமே அப்படின்னு அவருக்கு தலைகால் புரியாத பெருமை. ஒரு நாள் புதுசாக ஒரு எலியை கொண்டு வந்து கூண்டில் விட்டார். ரெண்டு எலியும் பேசிக்கிச்சான். புது எலி கேட்டிருக்கு, இந்த ஆள் எப்படி அப்படின்னு. பழைய எலி சொல்லிச்சான், இவனா ரொம்ப தத்தி, மணி அடித்ததும் சாப்பாடு எடுத்துகிட்டு வர்ற மாதிரி இவனை பழக்கிறதுக்குள்ளே நான் பட்ட பாடு, பய இப்போ தான் ஒரு வழியாக தேறிட்டு வர்றான் அப்படின்னு சொல்லிச்சான். இது மாதிரி தான் தன்னை பற்றி பெருமையாக பேசிக்கொள்ளக்கூடிய நிறைய பேர் நடந்துக்கிறாங்க. இதை தன்னைத்தானே மெச்சிக்கொள்ளுமாம் தவிட்டு கொழுக்கட்டைன்னு ஒரு பழமொழியாகவே பெரியவங்க முற்காலத்தில் சொல்லியிருப்பாங்க. பெருமையான அந்த பண்பு அப்படிங்கிறது எந்த காலத்துலேயும் பணிஞ்சு நடக்கும். ஆனால் சிறுமையோ தன்னைத்தானே வியந்து பாராட்டிக்குமா. இந்த பணிவு அப்படிங்கிறத தான் தற்பெருமையின்மை, தன்னடக்கம் அப்படின்னு பொருள் சொல்கிறாங்க. மனித நல்வாழ்விற்கான நற்பண்புகளாக பத்து பண்புகளை நம்ம அருட்தந்தை அவங்க சொல்கிறாங்க இல்லையா, அதில் பணிவு அப்படிங்கிறதும் ஒன்று. இது அடிமைத்தனம் இல்லைங்க. மனிதர்களின் நன்மதிப்பை நாம் பெறுறதுக்கு உதவக்கூடிய ஒரு தன்மை தான் இந்த பணிவு அப்படிங்கிறது. நிலை உயரும்போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும் அப்படின்னு கவியரசு கண்ணதாசன் கூட ஒரு பாடலில் சொல்லியிருப்பாங்க. நம்ம எந்த ஒரு உயர்ந்த நிலைக்கு வந்தபோதும் கர்வம் மட்டும் கூடாது. அமெரிக்காவோட குடியரசுத் தலைவர் ஆப்ரஹாம் லிங்கன், அவர் வந்து பதினாறாவது குடியரசுத் தலைவர். அவர் வந்து அமெரிக்க பாராளுமன்றத்தில் ஒரு உரை நிகழ்த்தினார். அப்போது எதிர்த்தரப்பில் ஒரு பிரமுகர் வந்து இவரை எப்படியாவது மட்டம் தட்டணும் அப்படிங்கிறதுக்காக எழுந்து, ஆபிரகாம், உங்களுடைய தந்தையை தைத்து கொடுத்த செருப்பு இன்னும் என் காலை அலங்கரிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னார்.
உன்னுடைய தந்தை ஒரு செருப்பு தைக்கிறவன் தானே அப்படிங்கிறத ஒரு எகத்தாளமாக அவர் அந்த மாதிரி சொன்னார். அதற்கு ஆபிரகாம் சொன்னார், நண்பரே, என்னோடய தந்தை இறந்து பல வருடங்கள் ஆயிடுச்சு, இன்னமும் அது உங்களை அலங்கரிச்சுக்கிட்டு இருக்குன்னா அது எவ்வளவு நேர்த்தியாக தைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்துக்கோங்க. அதில் ஏதேனும் பழுது இருந்தால் எங்கிட்ட கூட கொடுங்க, நான் அதை சரி செய்கிறேன். எனக்கு செருப்பு தைக்கவும் தெரியும், நாட்டை ஆளவும் தெரியும் அப்படின்னு சொன்னாராம். அப்போ எவ்வளோ ஒரு பணிவு பாருங்கள். இப்போ இது மாதிரி தான் நம்முடைய எண்ணங்களை நம்முடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்முடைய எண்ணங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும் பொழுது தான் நம்முடைய ஐந்து புலன்களும் நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். ஒவ்வொரு எண்ணத்தையும் கட்டுப்பாட்டில் வைத்து கொள்றதுக்கு அதுதான் நம்முடைய வெற்றிக்கும் உதவக்கூடிய ஒரு அடிப்படையாக இருக்கும். இதையே தான் நம்முடைய அருட்தந்தை அவர்கள் புகழ் அப்படிங்கிற ஒரு இதில் சொல்லியிருக்காங்க. அதாவது சில பேர் வந்து என்னன்னு பார்த்தோன்னா, பணிவு அப்படிங்கிற குணம் வரும்போது தான் அந்த தன்னடக்கம், தற்பெருமையின்மை அப்படிங்கிற குணங்கள்லாம் சேர்ந்து கூடவே வரும். ஆனால் நம்முடைய தகுதியை குணத்தை மற்றவங்க ஏற்றுக்கிட்டு மதிக்கணும் அப்படின்னு சில பேர் நினைக்கிறோம் இல்லையா? அப்படி நினைக்கும்போது தான் மற்றவங்க நம்மளை பெருமையாக பேசிகிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி நம்ம யாராவது பெருமையாக பேசாத போது நமக்கு அது ஒரு கோபமாகவும் வெளிப்படும். ஆனால் தற்பெருமையின்மை அப்படிங்கிறது போலியான மதிப்பை எதிர்பார்க்காம உள்ளதை உள்ளவாறு அப்படியே எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயம் அது. புகழுக்கு விரும்புவையேல் அந்த வேட்பே புகழ் அனுமா அணுகாமல் துரத்தும் சக்தியாகும் அப்படின்னு அருட்தந்தை அவர்கள் சொல்கிறாங்க. அப்போ அந்த புகழ் அப்படிங்கிறது எனக்கு கிடைக்கணும் கிடைக்கணுங்கிற ஆவல் நமக்கு இருந்ததுன்னா அந்த ஆவலில் நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே இருக்குது பார்த்தீங்களா, அதுவே அந்த புகழ் நம்மளை வந்து சேராத அளவுக்கு நம்முடைய மதிப்பை குறைச்சிரும் அப்படிங்கிறத அவங்க அந்த கவியில் சொல்லியிருப்பாங்க. சங்கல்பத்தில் கூட அருட்தந்தை அவர்கள் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்வேங்கிற சொல்கிற இடத்துல உயர்ப்புகழுக்கு ஒரு இடம் கொடுத்துருப்பாங்க. அப்போ அந்த புகழ் என்பது எப்படி இருக்கணுமா அப்படின்னா, நாம் செய்யக்கூடிய செயல்களால் மற்றவங்க பயனடைஞ்சு அவங்க மனம் நிறைந்து நம்மளை வந்து இவங்களால் நான் பலனடைஞ்சேன் அப்படின்னு வாழ்த்தணுமா, அதுதான் உயர்ப்புகழ். அதை விட்டு நம்மளை பக்கத்தில் நாலு பேரை நம்ம வச்சுக்கிட்டு நம்மளை வாழ்த்தி வாழ்த்தி சொல்கிறதுக்கு ஆள் வச்சுக்கிறோம் அப்படின்னா அதில் வந்து எந்த விதமான பெருமையும் கிடையாது. அருட்தந்தை அவர்களே தன்னை வந்து வேதாத்திரிய தொண்டன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அவரை விட நம்ம உயர்ந்துட்டோமா என்ன? அப்போது நாம் எந்த நிலையிலையும் பணிவு கொள்ளணும். வீடு எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் நிலைப்படி தனிவாகத்தான் இருக்கும். நாம் அதை கவனிக்காமல் வந்துகிட்டே இருந்தோன்னா அது தலையை தட்டி நம்மளை வந்து பணிய வைக்குமா. அந்த அளவுக்கு நம்முடைய தன்முனைப்பை நம்ம குறைச்சிட்டு சாமிஜி அவர்கள் சொன்ன கருத்துக்களை எல்லாம் நம்ம மனசில் ஏற்றுக்கொண்டு நடந்தோம்னா சிறப்பானதொரு எதிர்காலம் அனைவருக்கும் இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு இந்த சிந்தனையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.